சகோதரர் உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து இந்த திறவுகோல் நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா துவக்கம், அதாவது ஆதியாகமம் புஸ்தகத்துல
லேவியராகம புஸ்தகத்துல தேவன் பரிசுத்தம் அப்படின்னு அந்த வார்த்தையை ஃபோக்கஸ் பண்றாரு israel ஜனங்கள் மத்தியில.
அதாவது காமனா தேவனோட சபைன்னு சொல்லும் போது தேவன் எதிர்பார்க்கிறது பரிசுத்தம்.
லேவியராகம புஸ்தகத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னா,
கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். இப்ப லேவியராகமம் புஸ்தகத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படின்றதுனால
ம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். சகோதரர் உங்களுக்கும் கிறிஸ்துவுக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ந்து இந்த திறவுகோல் நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா வேதத்துடைய துவக்கம், அதாவது ஆதியாகமம் புஸ்தகத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம நிறைய காரியங்களை பார்த்துட்டு வரோம். நிறைய எபிசோட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கேள்விகள் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில் நம்ம பார்த்துட்டு வரோம். விசேஷமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடந்து வந்த அந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம ஒரு சின்ன ரீகேப் மாதிரி போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பா நீங்க உங்களால எக்ஸ்பிளைன் பண்ண முடிஞ்சா நான் சந்தோஷமா இருக்கும்.
கண்டிப்பா சகோதரரே. ஸோ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஸோ கடந்த சில வாரங்களா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆதியாகம புஸ்தகத்துல இருந்தும் யாத்திராகம புஸ்தகத்திலும் இருந்து அநேக சத்தியங்களை நம்ம பார்த்துருக்கோன்றதை பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஐந்து ஆகமங்களையும் யார் எழுதியிருக்கான்னு சொல்லி பார்க்கும்போது மோசே அவர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்றத பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது ஆதியாகம புஸ்தகத்துல நம்ம என்ன எழுதியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல உங்களுக்கு.
தேவனோட சிருஷ்டிப்பு அது எல்லாமே
ஆமா, தேவனுடைய சிருஷ்டிப்பு எழுதியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முற்பிதாக்களை குறித்ததான காரியங்கள் எழுதியிருக்காங்க. அப்போ முற்பிதாக்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர்கள் எப்படி தேவனை சந்தித்தார்கள், தேவன் அவர்களுக்கு எப்படி வெளிப்பட்டார் அப்படின்ற மேலான சத்தியங்கள் எல்லாமே ஆதியாகம புஸ்தகத்துல எழுதியிருக்கின்றதா பார்க்கணும். ஸோ அதனை தொடர்ந்து யாத்திராகம புஸ்தகம் வருது. யாத்திராகம புஸ்தகத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி நமக்கு தெரியும் இல்லையா? என்ன நடக்குதுன்னா israel ஜனங்கள் ஆஹ் மோசே வந்து என்ன பண்றாருன்னா தேவன் தேவன் வந்து israel ஜனங்களை அந்த எகிப்துல இருந்து விடுவிக்கிறதுக்காக மோசே என்கிற ஒரு இரட்சகரை israel ஜனங்கள் மத்தியில இருந்து எழுப்புறாரு அப்படின்றது நமக்கு தெரியும்.
மோசேயை வந்து தேவன் ஏற்படுத்துறாரு ரட்சகரா.
அப்படி israel ஜனங்களை மோசே என்ன பண்றாருன்னா அந்த எகிப்துல இருந்து விடுதலையாக்கி எங்க கூட்டு போறான்றது நமக்கு தெரியும். கானான் தேசத்துக்கு கூட்டு போறாங்க. அப்படி கூட்டு போகக்கூடிய இந்த வழியில இந்த நாற்பது வருஷம் வனாந்த பிரயாணம் நடக்குது. இந்த வனாந்த பிரயாணத்துல என்னென்ன காரியங்கள்லாம் நடக்குது அப்படின்றத இந்த யாத்ரா புத்தகத்துல ஒரு ஓவர்வியூவா நமக்கு மோசே அவர்கள் எழுதியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
நம்ம குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த வனாந்தர பிரயாணத்துல தேவன் கொடுத்த அந்த ஆசிரியர் கொடுத்து ரொம்ப டீட்டெயில்டா பார்த்தோம்.
ஆமா ஆமா அது மாத்திரம் இல்லாம இந்த வனாந்தர பயணத்துல மிக முக்கியமா காரியமா இந்த ஒரு விஷயம் எங்க துவங்குதுன்னு பார்க்கும்பொழுது அந்த சீனாய் மலையில அவர்கள் கொடுத்த அந்த நியாயப்பிரமாண
அதை எப்படி கட்டுமானம் பண்ணாங்க, அதோடைய ஆவிக்குரிய அர்த்தம் என்ன. ஆஹ்
ஆமா,
கட்டளைகள் ரொம்ப முக்கியமா இந்த யாத்திராகமத்தை ஸ்பெசிஃபை பண்ணி வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
கரெக்ட். சோ பழைய ஏற்பாட்டு காலத்துல இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்னா தேவன் கொடுத்த இந்த நியாயப்பிரமாணம். அது அடிப்படையில தான் யூதர்களுமே செயல்பட்டாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
ஏன்னா நியாயப்பிரமாணம் வந்து கிறிஸ்துவின் இடத்தில் வழி நடத்துகிற ஒரு உபாத்தின்னு பார்க்கும்பொழுது இதனுடைய துவக்கம் எங்க தான் இருக்குன்னு பார்க்கும்போது இந்த ஒரு யாத்திராகம புஸ்தகத்துல அந்த சீனாய் மலையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம்.
உபாத்தை சீனாய்
ஸோ அடுத்ததா பார்க்கும்பொழுது நமக்கு வரக்கூடிய புஸ்தகம் தான் இந்த லேவியராகம புஸ்தகம். அப்ப இந்த லேவியராகம புஸ்தகத்தினுடைய ஒரு முக்கியத்துவம் என்ன?
கண்டிப்பா முக்கியத்துவம் தேவன் கொடுத்திருப்பாரு. ஏன்னா லேவியராகமம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு புத்தகம் இல்லையா?
கண்டிப்பா. ம் கண்டிப்பா. அப்போ இந்த லேவியராகம புஸ்தகத்தினுடைய முக்கியத்துவங்கள் என்னன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஒரு சில வசனங்களை நம்ம வாசிக்கும் பொழுது இதனுடைய ஓவர்வியூ, இந்த ஒரு லேவியராகமம் முக்கியமா எதை ஃபோக்கஸ் பண்ணுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, வசனங்களை வாசிக்கலாம் பாருங்க. லேவியராகமம் பதினோராம் அதிகாரத்துல நாற்பத்தி நான்காம் வசனம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் வாசிக்கணும்.
லேவியராகமம் பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம் தான் பிரதர். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் தரையில் ஊறுகிற எந்த பிராணிகளிலும் உங்களை தீட்டுப்படுத்தாமல் உங்களை பரிசுத்தமாக்கி கொண்டு பரிசுத்தராய் இருப்பீர்களாக. நான் உங்கள் தேவனாய் இருக்கும்படி உங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணின கர்த்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்களாக.
ஆஹ் இப்ப நம்ம படிச்ச இந்த வசனத்துல ரொம்ப முக்கியமா தேவன் எதை ஃபோக்கஸ் பண்றாருன்னா,
பரிசுத்தம்,
பரிசுத்தம்.
நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் அப்படின்னு சொல்லி பரிசுத்தம் அப்படின்ற இந்த ஒரு வார்த்தையை வச்சு தேவன் ரொம்பவும் ஃபோக்கஸ் பண்றாரு அப்படின்றத பார்க்கணும்.
நீங்களும் பரிசுத்தராய் இருப்பீர்கள்.
அப்படி நம்ம பார்க்கும் பொழுது இன்னும் சில வசனங்கள் வாசிக்கலாம் பாருங்க. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வாசிக்கலாம்.
லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ israel புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தரும் ஆகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இங்க தேவன் நிறைய விஷயங்களை பரிசுத்தம் ஸ்ட்ரெஸ் பண்றாரு.
ஆஹ் நிறைய விஷயத்துல லேவியராகம புஸ்தகத்துல தேவன் பரிசுத்தம் அப்படின்னு அந்த வார்த்தையை ஃபோக்கஸ் பண்றாரு israel ஜனங்கள் மத்தியில. குறிப்பா இந்த ஆசாரியர்கள், பிரதான ஆசாரியர்கள், லேவியர்கள் மத்தியில இந்த ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்றாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
இது வந்து நம்ம israel ஜனங்களுக்கும் சொல்லலாம் இல்லையா? israel ஜனங்களுக்கும் தேவன் எதிர்பார்க்கிற விஷயங்கள்.
கண்டிப்பா israel ஜனங்கள் தேவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கணும்.
அது காமனா தேவனோட சபைன்னு சொல்லும் போது தேவன் எதிர்பார்க்கறது பரிசுத்தம்.
உம்
அது வந்து நான் பரிசுத்தா இருக்கலாம், நீங்களும் பரிசுத்தா இருங்கிறத ரொம்ப தேவன் நீங்க சொல்றாரு.
நீங்களே பரிசுத்தரா இருங்கள் அப்படின்றத தேவன்.
ஏன்னா வசனங்கள்லாம் அப்படிதான் இருக்கு.
ம் ஆமா. இன்னொரு வசனம் கூட நம்ம வாசிக்கலாம் பாருங்க. லேவியராகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை கூட வாசிக்கலாம்.
இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. என் பரிசுத்த நாமத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்காதிருப்பீர்களாக, நான் israel புத்திரர் நடுவே பரிசுத்தர் என்று மதிக்கப்படுவேன். நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர்.
உம் நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் அப்படின்னு சொல்றாரு பாருங்க.
உங்களை பரிசுத்தமாக்கிற கர்த்தர்.
நம்ம யாத்திராகம புஸ்தகத்துல இந்த ஆசரிப்பு கூடாரத்தை மோசே கிட்ட தேவன் கட்ட சொல்லும் பொழுது ஒரு விஷயம் சொல்றாரு. நான் அவர்கள் மத்தியில் வாசம் பண்ணும்படியாக இந்த ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுங்கன்னு சொல்லி நம்ம உண்டாக்குவாயாகன்னு சொல்லி நம்ம ஆசரிப்பு கூடாரத்துல நம்ம பார்த்திருப்போம்.
ஆஹ் ஒரு வாசத்தை உண்டாக்குவையாக அப்படின்னு சொல்லுவார்.
அப்போ தேவன் வந்து வாசம் பண்றாருன்னா தேவன் எப்படிப்பட்ட ஒரு தன்மையில இருக்காருன்னா ஒரு பரிசுத்தம் அப்படின்ற தன்மையில இருக்காரு. ஆஹ்
பிரதர், ஆக்சுவலா நம்ம இந்த மூணு வசனம் படிக்கும் போது முதல் வசனத்துல வந்து பாத்தீங்கன்னா எதுல தீட்டுப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பரிசுத்தா இருக்கேன்.
ஆமா, நான் பரிசுத்தரா ஸ்ட்ரெஸ் பண்றாரு.
செகண்ட் ஹாஃப்ல வந்து பாத்தீங்கன்னா நான் பரிசுத்தமாகிற கர்த்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ் பண்றாரு இல்லையா?
அப்போ லேவியராகம புஸ்தகத்தினுடைய முக்கியத்துவம் என்னன்னா, தேவன் பரிசுத்தரா இருக்கிறார். இப்ப தேவனுடைய வாசஸ்தலம் யார் மத்தியில இருக்குன்னா israel ஜனங்கள் மத்தியில இருக்கு.
ம்
இப்போ israel ஜனங்களும் இந்த லேவியர்களும் இந்த ஆசாரியர்களும் தேவனை வந்து அணுகணும்னா இவர்கள் எப்படி ஆகணும்னா தேவனுடைய தன்மையாகி அந்த பரிசுத்த தன்மைக்கு அவர்களுடைய கிரியைகள் அனுதினமும் மாறணும்.
கரெக்ட்.
அப்போ அப்படி அவர்கள் பரிசுத்தம் ஆகிறதுக்கு, பரிசுத்தம் ஆக்கப்படுகிறதற்கு என்னென்ன வழிமுறைகள், நடைமுறைகள், கட்டளைகள் இருக்குது அப்படின்றத இந்த ஒரு லேவியராகம புஸ்தகம் ரொம்பவும் முக்கியமா ஸ்பெசிஃபை பண்ணுது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப ஏன்னு சொல்லி பார்க்கும்பொழுது இந்த புதிய ஏற்பாட்டுல நமக்கு ஒரு வசனம் நமக்கு ஞாபகம் வரும், பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிப்பது கூடாத
கூடாத காரியம்.
கூடாத காரியம்.
காரியம் அப்படின்னு சொல்லி சொல்ல வருது. அப்போ பரிசுத்தம் அப்படின்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத ரொம்பவும் ஃபோக்கஸிங்கா நம்மள ஸ்ட்ரெஸ் பண்ண வைக்கக்கூடிய ஒரு அதிகாரம் தான் இந்த ஒரு லேவியராகம புஸ்தகம் அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதைத்தான் இந்த ஒரு லேவியராகம புஸ்தகத்தினுடைய மிகவும் ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
கரெக்ட்.
சகோதரர்,
ஏன்னா தேவன் israel ஜனங்கிட்ட எதிர்பார்க்கிற விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து பேசுவார் இல்லையா, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அப்ப தேவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இருதயத்தில் இருக்கிற சுத்தம். அப்ப அது எங்க வந்து ஃபர்ஸ்ட் ஆக்டிவ் ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் தேவன் எதிர்பார்க்கிறாரு. அதை தொடர்ந்து தான் அந்த விஷயங்கள்லாம் பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. பிரதர், நம்ம பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோடக்ஷன் தான் போனோம். ஆனா தேவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா பரிசுத்தம் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணியிருக்காரு.
நிறைய நிறைய விஷயங்கள் தேவன்
ஸோ நான் பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அப்ப தேவன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த பரிசுத்தம். அப்பனா அந்த லேவியராகமம் படிக்கும் போது தேவனோட எதிர்பார்ப்பு என்னங்கிறத நம்ம கிளியரா புரிஞ்சுங்கிறது நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுது. இருந்தாலும் இந்த வசந்த அடிப்படையில இல்ல அதிகாரத்தின் அடிப்படையில பார்க்கும்போது நிறைய விஷயம் புரிஞ்சுக்கலாம் இல்லையா நம்ம?
கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். இப்ப லேவியராகமம் புஸ்தகத்தை நம்ம பார்க்க போறோம் அப்படின்றதுனால நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, லேவியராகமம் புஸ்தகம் எப்படி வந்து பிரிக்கப்பட்டு இருக்கு அந்த நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம் அதை பிரிக்கப்பட்டிருக்குன்னா அதை தொகுப்பா எப்படி பிரிக்கலாம்னு சொல்ல வரீங்க?
ஆஹ் எப்படி குரூப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஸோ முதலாவது அந்த லேவியராகமம் முதலாம் அதிகாரத்துல இருந்து ஏழாம் அதிகாரம் வரைக்கும் எதை குறித்து மெயினா வந்து பேசாத சொல்லும் அப்படின்னா, இந்த ஆஃபரிங் பலிகளை குறித்து அங்க சொல்லும்.
ஆஹ் குரூப் பண்ணலாம். ஓகே.
ஸோ முதலாவது பார்க்கும்போது பேர்ன்ட் ஆஃபரிங், சர்வங்கமும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அங்க தகனிப்பாங்க, சர்வாங்க தகன
சர்வாங்க தகன பலி.
சந்து சந்தாக வந்து அந்த பலியை செலுத்தக்கூடிய
பலி. கரெக்ட், கரெக்டா சொன்னீங்க. ஸோ அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா போஜன பலியை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். ஸோ தேவன் தான் என்ன பண்றாரு அப்படின்னா அங்க இருக்கிற ஜனங்களுக்கு என்ன பண்றாருன்னா தானியங்களை வெளியேற்றுறாரு இல்லையா? சோ அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில என்ன முதற் பலன்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா போஜன பலியா அவங்க
ம் அதான் முதல் பலன்களை இருந்து தேவன்கிட்ட கொடுத்து நன்றி சொல்லுவாங்க. இந்த
அசைவாட்டம்,
செலுத்துவாங்க.
கதிர்கட்டுகள் அசைவாட்டு அதான்
கதிர்கட்டுகளை அசைவாட்டக்கூடிய விஷயங்கள்,
கரெக்ட். சோ அது வந்து ரொம்ப ஒரு பேஸா இருக்கு அப்படின்னு பார்க்கணும். சோ அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா சமாதான பலியை கூட வந்து சொல்லப்பட்டிருக்கும். சரிங்களா? சோ அது ஒரு சமாதானமா இருக்கணும்,
தேவனோட இணக்கமா இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், சமாந்த தேவனை உருவாக்கினது,
நெருங்கி ஒரு உறவாடக்கூடிய ஒரு விஷயங்கள்.
ஒரு தேவனோட ஒரு இணக்கத்தை ஒரு உருவாக்குறதுக்காக இந்த சமாதான பலி.
உருவாக்குன விஷயத்துக்கு.
சோ அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா பாவ நிவாரண பலி குறித்து இருக்கும். ஸோ பாவ நிவாரண பலி அப்படிங்கும்போது யாராச்சும் தெரியாம செய்த பாவம், அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த பாவ நிவாரண பலி செலுத்துவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம் அப்போ பாவ நிவாரண பலி தெரியாம செய்யுமோ, அப்ப தெரிஞ்சு செய்யக்கூடிய விஷயங்கள் குற்ற நிவாரண பலி. கரெக்ட்.
குற்ற நிவாரண பலி.
கரெக்ட் கரெக்ட். ஏன்னா வசனங்கள் ரெண்டு வசனங்கள் நம்ம லேவியராகமத்தில் இருக்கோம்னா ஒரு வசனம் பார்த்தா தெரிஞ்சிடும். லேவியராகமம் நாலாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல நான் படிக்கும்போது தெரிஞ்சிடும் நினைக்கிறேன். படிங்க பிரதர் இது.
லேவியராகமம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நீ israel புத்திரரிடத்தில் சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஒருவன் கர்த்தருடைய கட்டளைகளில் யாதொன்றை அறியாமையினால் மீறி செய்ய தகாததை செய்து பாவத்துக்குட்பட்டால் அறிய வேண்டியதாவது.
ஆஹ் இந்த இந்த டிகிரி பான்சி தான் சொல்லிட்டு இந்த பதிமூணாம் வசனம் தான் பாத்தீங்கன்னா, israel சபையர் எல்லாரும் அறியாமல் பாவம் செய்து காரியம் தங்கள் கண்களுக்கு மறைவாய் இருக்கிறதினால் கர்த்தருடைய கட்டளைகள் யாதொன்றை மீறி செய்ய தகாத செய்து பாவத்துக்குட்பட்டு குற்றவாளிகளானால் அவர்கள் செய்த பாவம் தெரிய வரும்போது. ஸோ அப்ப பாவம் ஆஹ் கரெக்ட்
சோ அதை தெரியாமல் செய்தல் செய்யக்கூடிய பாவத்தை தான் வந்து பாவ
அறியாமல் செய்த பாவங்களுக்காக.
ஆஹ் ஸோ அப்ப
நிவாரண பலி. சோ அதுக்கு தொடர்ந்து பார்க்கும்போது குற்ற நிவாரண பலி. சோ அது வந்து தெரிஞ்சே வாலண்டியர் செய்யும் போது அது குற்ற நிவாரண பலிக்கு என்ன செய்யணும்ன்றத ஒரு கட்டளைகளை நியமம்ல தேவன் கொடுத்திருப்பாரு.
இது கூட ஆங்கிலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா ட்ரெஸ்பாசிங் அப்படின்னு சொல்லி
அதுக்கும் வசனம் பார்க்கலாம் சார்.
ம்
சொல்லுவாங்க. ட்ரெஸ்பாசிங் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது கில்ட் ஆஃபரிங் ஒரு வார்த்தையும் பயன்படுத்திருக்காங்க ஆக்சுவலா.
கில்ட் ஆஃபரிங் அப்படின்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்திருப்பாங்க.
கரெக்ட்.
ட்ரெஸ்பாசிங் ட்ரெஸ்பாசிங்னா எதை ட்ரெஸ்பாஸ் பண்றாங்கன்னா லாவை, சட்டத்தை மீறதுனால அந்த ஒரு பாவம்
ஓகே,
ம்
வருது. ஸோ அதனால தான் வந்து குற்ற நிவாரண பலி அப்படின்றத அங்க வந்து சொல்றாங்க.
Correct correct. இதுக்கு அதான் வசனங்கள் நம்ம பார்த்துடலாம். ஆஹ் ஆறாம் அதிகாரம், லேவியராகமம் ஆறாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம். ஒருவன் கர்த்தருக்கு விரோதமாக அநியாயம் செய்து தன் வசத்தில் ஒப்புவிக்கப்பட்ட பொருளாவது கொடுக்கல் வாங்கலாவது தன் அயலானுக்கு மாற்றாட்டம் பண்ணி மாறாட்டம் பண்ணி அது ஒரு வஸ்துவை பலாத்காரமாய் பறித்து கொண்டு அல்லது தன் அயலானுக்கு, அதாவது தெரிஞ்சு அது இன்டென்சிவா பண்ணக்கூடிய விஷயங்களை வந்து ம்
தெரிஞ்சு ஆஹ் அதுலயே நம்ம ஆறாம் வசனம் பாத்தீங்கன்னா தன் குற்ற நிவாரண பலியாக அப்படின்னு சொல்லி வரும்.
ஆஹ் கரெக்ட். உனக்கு மதிப்பு.
அப்போ இவர் அந்த பலாத்காரமா செய்த விஷயங்கள்ல அந்த அது வந்து குற்றமாயிடுச்சு. வாண்டடா அந்த லாவை மீறிட்டாரு நியாயப்பிரமாணத்தை. ஸோ அது ஒரு குற்றமானதுனால குற்ற நிவாரண பலி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விஷயமா என்ன சொல்றாங்கன்னா அந்த பலியை செலுத்த சொல்றாங்க.
அப்ப தேவன் இங்க அதாவது ஒரு தப்பு பண்றோம், அது வந்து பாத்தீங்கன்னா தெரியாம அந்த தப்பு பண்ணிட்டா, அதாவது இப்போ ஒரு தீட்டுக்கு விஷயங்களை வந்து தெரியாம தொட்டுட்டாங்கன்னா அது பாவ நிவாரண பலியா போயிடும்.
ஆஹ் தெரியாம தொட்டுட்டாங்கன்னா அது வந்து பாவ நிவாரண பலியா போயிடும்.
இப்ப தீட்டுன்னு தெரிஞ்சு பண்றது, அதாவது அந்த விபச்சாரம் அப்படின்னு போகும்போது தெரிஞ்சு பண்ணக்கூடிய விஷயம்.
அது குற்ற நிவாரண பலியா போகும்.
சோ அது குற்ற அந்த மாதிரி பண்ணிட்டா அதுக்கான பலியை வந்து செலுத்தணும் அப்படிங்கிறது எங்க
ஸோ இதுதான்.
அப்ப பாருங்க, ஜனங்கள் எந்த அளவுக்கு பரிசுத்தமாகறதுக்கு தேவன் எல்லா பலிகளையும் தேவன் கொடுத்திருக்காருன்றத
எல்லாம் படிக்கும்போது இன்னும் பயம் அதிகமா ஆக்சுவலா தேவன் எதிர்பார்க்கக்கூடிய எதிர்பார்ப்பு israel ஜனங்கள் மத்தியில அப்பவே ரொம்ப ரொம்ப அதிகமா தேவன் எதிர்பார்ப்பு அவரோட ஸ்டாண்டு கேட்கலாம் இருந்திருக்கு.
அதிகமா இருந்துச்சு அப்படின்னு எதிர்பார்க்க. அதனாலதான் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் அப்படின்ற அந்த விஷயம் இருக்கு.
கரெக்ட். இயேசு கிறிஸ்து ரொம்ப கிளியரா பேசியிருந்தார். கரெக்ட்.
ஓகே, சோ நம்ம அடுத்து நம்ம பார்க்கலாம். சோ அடுத்து நம்ம பார்க்கும்போது இந்த எட்டாம் அதிகாரத்துல
விஷயங்கள்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா விரிக்குளம் உள்ளது வந்து பாத்தீங்கன்னா பன்றி, அது வந்து தீட்டுன்னு சொல்லியிருப்பாரு.
சோ அதுக்கப்புறமா வந்து மொத்தமா இந்த பரிசுத்தம் இருக்கக்கூடிய விஷயத்த நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
இந்த நோவாவின் சம்பவத்துல என்ன ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா, நோவா
ஆஹ் கரெக்ட். அன்புக்குரிய சகோதரர்களே, நம்ம நிறைய விஷயம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் ஒரு உள்ளதா பென்றா இருக்கும். இருந்தாலும் இதோட வீடியோ அந்த ஒரு காணொலியோட தொடர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் அதை வந்து ஒளிபரப்பு செய்யப்படும். அது வரைக்கும் இதோட தொடர்ச்சி அடுத்த வாரம் வரும். இணைந்திருங்கள் கிறிஸ்துவுடன்.